Kumaran kp Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் அன்பு சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனத்துடன் இன்றைய ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இப்போ நான் போடக்கூடிய Video --121 வாஸ்து 11. இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க வந்திருக்க பாடத்தினுடைய தலைப்பு என்னவென்றால், வடமேற்கு பகுதியில் என்ன செய்யக்கூடாது. வடமேற்கு பகுதியில், நம் வீட்டின் வடமேற்கு பகுதியில் என்ன செய்யக்கூடாது, இதுதாங்க நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க வந்த பாடத்து வாஸ்து பாடத்துடைய தலைப்பு வாஸ்து 11. நம்ம வீடு எடுத்துக்கிறோம். நம்ம ஒரு காலி மனை ஸ்கொயராகவோ இல்லை ரெக்டாங்கிளாவோ இருக்கிற காலி மனையை வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், காம்பவுண்ட் வால் போடுறோம், நடுப்புற நம்மளோட பில்டிங் இருக்குது. இப்போ நம்மளோட பில்டிங்க்கு வெளியில் காம்பவுண்ட் வால்க்கு உள்ள இடைப்பட்ட பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடைப்பட்ட பகுதியை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு 4 மூலை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு போன வீடியோவில் வடகிழக்கு மூலையை நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வடமேற்கு மூலையை நம்ம பார்க்க போகிறோம். வடமேற்கு மூலையில் என்ன செய்யக்கூடாது? வடமேற்கு மூலைன்னு சொன்னாலே அது கேது பகவான் குடியிருக்கின்ற இடம். அப்போ அந்த வடமேற்கு மூலையில் நம்ம என்ன செய்யக்கூடாதுங்கிறது தான் இன்றைக்கி தலைப்பு இல்லைங்களா? அப்போ என்ன செய்யக்கூடாது? ஃபஸ்ட்டு ஒன்று, குடிநீர், கீழ்நிலை குடிநீர் தொட்டி வடமேற்கு பகுதியில் கட்டக்கூடாது. குடிநீர் தொட்டி, கீழ்நிலை தொட்டி, ஸ்டம்ப்பு சொல்கிறோம் இல்லையா, ஸ்டம்ப்பு இல்லையா, வாட்டர் சேமித்து வைக்கிறோம், குடிக்கிற தண்ணியை சேமித்து வைக்கிறோம். அந்த ஸ்டம்ப்பு குடிநீர் தொட்டி, அதை கீழ்நிலை தொட்டின்னு சொல்லுவாங்க. பூமிக்கடியில் தொட்டி கட்டுறது, அது வடமேற்கு பகுதியில் கட்டக்கூடாது.
குடிநீர் தொட்டி வடமேற்கு பகுதியில் பூமிக்கடியில் பள்ளம் நோண்டி அந்த தொட்டியை கட்டக்கூடாது. வடமேற்கு பகுதியில் கட்டக்கூடாது. அடுத்து என்ன செய்யலாம்னா, ஆழ்துளை கிணறு போர் போடுறாங்க இல்லையா, அது வடமேற்கு பகுதியில் போடக்கூடாது. Second point. Third point, 4 மூலைகளிலும் காட்டிலும் வடமேற்கு பகுதியில் அதிக மேடாக இருக்கக்கூடாது. 4 கார்னர் இருக்கு இல்லையா, 4 கார்னரில் வடமேற்கு பகுதி அதிக மேடாக இருக்கக்கூடாது. ஃபோர்த்து பாயிண்ட், 4 மூலைகள், ஒரு வீட்டில் இருக்க 4 மூலையில் காட்டிலும் வடமேற்கு பகுதி அதிக பள்ளமாகவும் இருக்கக்கூடாது. அதிக பள்ளமாகவும் இருக்கக்கூடாது வடமேற்கு பகுதி, அதிக மேடாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். சரிங்களா? வடமேற்கு பகுதி 4 பாயிண்ட் சொல்லி கொடுத்துருக்கேன். அஞ்சாவது point, EB box. EB man வந்து ரீடிங் எடுக்க வர்றாங்க இல்லையா, இபி மீட்டர் பாக்ஸு. அந்த மீட்டர் பாக்ஸை கொண்டு வந்து வடமேற்கு பகுதியில் வச்சுடுவாங்க நிறைய வீட்டுக்குள்ள. கண்டிப்பாக அந்த தவறை செய்யவே கூடாது. வடமேற்கு பகுதியில் இபி பாக்ஸ், மீட்டர் பாக்ஸ் வைக்கக்கூடாது. இபி பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அங்கே நமக்கு கெடுதலை செய்யும். அதனால் இபி பாக்ஸை வடமேற்கு பகுதியில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. இபி மேன் வந்து ரீடிங் எடுக்கிறதுக்கு தேவையான அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து மீட்டர் பாக்ஸ் வைக்கிறதெல்லாம் வந்து நம்ம வடமேற்கு பகுதியில் பண்ணக்கூடாது. சரிங்களா? 5 பாயிண்ட் ஆயிடுச்சு. ஆறாவது பாயிண்ட்டு ரொம்ப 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 முக்கியங்க. எல்லாரும் இந்த கழிவு நீர் தொட்டியை வடமேற்கு பகுதியில் கட்டுவாங்க. அது எப்படி கட்டக்கூடாதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த காம்பவுண்ட் வால் தான் தந்தை சுவர், நம்ம பில்டிங் வந்து தாய் சுவர். அவங்க தனியாக தொட்டி கட்டாமல் தந்தை சுவரை ஒட்டி காம்பவுண்ட் வால் சுவர் இருக்கு இல்லையா, அந்த சுவரே வச்சுக்குவாங்க. அந்த கழிவு நீர் தொட்டிக்கு தனியாக ஒரு சுவர் கட்ட மாட்டாங்க. அந்த சுவரையும் தாய் சுவரையும் ஒட்டி மிச்சம் இருக்கிற இடத்துல மட்டும் தவளை தவளை சுவரை வச்சு ஸ்கொயராக பண்ணி அதில் கழிவுநீர் தொட்டி கட்டுவாங்க. அந்த தவறை செய்யவே கூடாது. கழிவுநீர் தொட்டி வடமேற்குவில் வர வேண்டியது தான். ஆனால் தாய் சுவரையும் தந்தை சுவரையும் தொடக்கூடாது. அந்த கழிவு நீரானது நம்ம கட்டடத்துக்கு வெளிப்புற சுவர் மேலே ஒரு பொட்டு கூட படக்கூடாது கழிவு நீர் தண்ணி. அதே மாதிரி நம்ம காம்பவுண்ட் வால் இருக்குது இல்லையா, அது தந்தை சுவர். பில்டிங்க்கு பில்டிங் வந்து வெளிப்புற இருக்கிற சுவர் வந்து தாய் சுவர். காம்பவுண்ட் வால் தந்தை சுவர், நல்லா கவனம் வச்சுக்கணும். நம்ம பில்டிங் இருக்கு இல்லையா, காம்பவுண்ட் வால்குள்ளே நம்ம கட்டியிருக்கிற கட்டடம், அந்த கட்டடத்தின் வெளி சுவரை தந்தை சுவர் சொல்கிறோம். சரிங்களா? கட்டடத்தோட அப்போ இந்த தந்தை சுவரையும் தாய் சுவரையும் சேர்த்து ஒரு கழிவுநீர் தொட்டி கட்டுவாங்க. கார்னர்னால் எக்ஸ்ட்ரீம் கார்னரில் வச்சுடுவாங்க.
ஒட்டி கழிவுநீர் தொட்டி அவ்வளோ ஒட்டி கட்டக்கூடாது. கழிவுநீர் தொட்டி வந்து காம்பவுண்ட் வாலில் கொஞ்சம் ஒரு 4 அடி, 1 அடி, 2 அடி, 3 அடி, 4 அடி தூரம் வரைக்கும் நமக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தள்ளி வைக்கலாம். அதே மாதிரி நம்ம பில்டிங்கையும் டச் பண்ணக்கூடாது. நம்ம வீடு குடியிருக்கிற வீடு கட்டடம் கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த கட்டடத்தினுடைய வெளிப்புற சுவரையும் டச் பண்ணக்கூடாது. இதில் 1 அடி 2 அடி முன்ன பின்ன வச்சு கட்டிக்கலாம். வச்சு நம்ம தொட்டி கட்டணும். நம்ம கட்டுற இந்த கழிவுநீர் தொட்டியினுடைய 4 சுவர்களும் காம்பவுண்ட் வாலையும் டச் பண்ணக்கூடாது. நல்லா கவனிக்கணும். நம்ம பில்டிங் கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த பில்டிங் வாலையும் டச் பண்ணக்கூடாது. இந்த பக்கம் சுற்றி ஒரு அடியோ இல்லை அரை அடியோ உங்களால் உங்களுக்கு உங்கள் வீட்டில் எவ்வளோ இடம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்டு அந்த எக்ஸ்ட்ரீம் கார்னரில் கொண்டு போய் கழிவுநீர் தொட்டி வைக்கக்கூடாது. காம்பவுண்ட் வாலை ஒட்டி, பில்டிங்கை ஒட்டி, பில்டிங் வெளிப்புற சுவரை ஒட்டி அப்படியே இடம் பத்தலைன்னு அப்படி நெருக்கமாக கட்டினா அது பல விதமான தீமைகளை நமக்கு செய்யும். அதனால் நம்ம கழிவுநீர் தொட்டி கட்டும்போது காம்பவுண்ட் வாலை டச் பண்ணாதபடி ஒரு அரை அடி, ஒரு அடி, இல்லை ஒரு 2 அடி, 3 அடி உங்கள் வீட்டில் எவ்வளோ இடம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி குறைஞ்சது ஒரு அரை அடி ஒரு அடியாவது விட்டு கட்டுங்க. இடமே இல்லை சிக்கனமாக இருக்குதுன்னா ஒரு அடி அரை அடி. ஆனால் அந்த நான் நல்லா கவனிக்கணும். காம்பவுண்ட் வாலில் எந்த காரணத்தை முன்னிட்டு நீங்கள் கட்டக்கூடிய பூமிக்கடியில் கட்டக்கூடிய கழிவுநீர் தொட்டி உடைய 4 சுவர்களும் காம்பவுண்ட் வாலை டச் தனியாக இருக்கணும். 4 பக்கம் 4 சுவர் கட்டி நீங்கள் கழிவுநீர் தொட்டி கட்டணும். காம்பவுண்ட் வாலையே வந்து கழிவுநீர் தொட்டி உடைய ஒரு சுவராக வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி பில்டிங் கட்டடம் கட்டுறோம் இல்லையா, பில்டிங்குடைய வெளிப்புற சுவரையும் அது ஒரு வாலாக வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற இடத்துல கழிவுநீர் தொட்டியை பிட் பிட்டாக போட்டு கழிவுநீர் தொட்டி கட்டினீங்கன்னா அது நல்லதில்லை. கழிவுநீர் வந்து அழுக்கு தண்ணி, நமக்கு வேண்டாத வேஸ்ட் வாட்டர் இல்லையா. அப்புறம் டாய்லெட் போகுது, யூரின் டாய்லெட் போகிறோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் போய் செப்டிக் டேங்க் நீங்கள் கட்டுறீங்க, அது போய் நம்மளோட காம்பவுண்ட் வாலையும் எந்த காரணத்தை மட்டும் டச் பண்ணக்கூடாது. நம்ம கட்டியிருக்க பில்டிங் காம்பவுண்ட் வால்குள்ளே நம்ம கட்டியிருக்க பில்டிங்குடைய வெளிப்புற சுவரத்துலேயும் ஒரு பொட்டு தண்ணி கூட அதில் படக்கூடாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், 4 பக்கமும் ஒரு அரை அடியாவது இல்லை ஒரு அடியாவது உங்கள் வீட்டில் எவ்வளோ இடம் இருக்குதோ நம்ம அந்த காம்பவுண்ட் வால் வடமேற்கு மூலையில் ஒட்டி கட்டாமல் ஒரு அரை அடி ஒரு அடி இல்லை 2-3 அடி கூட விட்டு எவ்வளோ உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி விட்டு தனியாக 4 சுவர் கழிவுநீர் தொட்டிக்கு 4 சுவர் போடணும். அந்த 4 சுவரும் வந்து காம்பவுண்ட் வாலையும் எந்த காரணத்தை முன்னிட்டு தொடக்கூடாது. நம்ம பில்டிங்கு உடைய வெளிப்புற சுவரையும், கட்டிடம் கட்டியிருக்கலையே அந்த பில்டிங்குடைய வெளிப்புற சுவரையும் டச் பண்ணக்கூடாது. நம்ம கழிவுநீர் தொட்டி காம்பவுண்ட் வால்க்கும் நம்ம கட்டடம் கட்டியிருக்க பில்டிங்க்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் கட்டுறோம். அதுக்கு 4 பக்கமும் 4 சுவர் நம்ம தனியாக கட்டிக்கணுமே ஒழிய காம்பவுண்ட் வாலையே ஒரு சுவராக வச்சுக்கக்கூடாது.
அப்புறம் நம்ம கட்டின பில்டிங்குடைய வெளிப்புற சுவரே ஒரு சுவராக வச்சுக்கிட்டு மிச்ச இடத்துல மட்டும் ஒரு புதுசாக சுவர் எழுப்பி அதை ஒரு தொட்டி மாதிரி போட்டால் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்க வேண்டியது. அதனால் செப்ரேட்டாக நான் போடணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் காம்பவுண்ட் வாலையும் டச் பண்ணக்கூடாது. நம்ம காம்பவுண்ட் வால்குள்ளே கட்டியிருக்க பில்டிங், நம்ம குடியிருக்கிற வீடு, வீட்டினுடைய வெளிப்புற சுவர், அதை நம்ம டச் பண்ணக்கூடாது. சரிங்களா? நல்ல கார்னர், எக்ஸ்ட்ரீம் கார்னரில் ஒட்டி போடாமல் கொஞ்சம் தள்ளி போடுங்க. கழிவுநீர் தொட்டி வடமேற்கு பகுதியில் வரணும், கண்டிப்பாக வரணும். ஆனால் அந்த 4 வாலும், அந்த தொட்டினுடைய 4 வாலும் காம்பவுண்ட் வாலையும் நம்ம கட்டியிருக்க பில்டிங்குடைய வெளிப்புற வாலையும் டச் பண்ணாமல் ஒரு அரை அடி, குறைஞ்சது ஒரு அரை அடி, ஒரு அடி 4 பக்கமாக விட்டு போட்டிங்கன்னா நல்லது. அது மிகவும் மிகவும் நல்லது அது. சரிங்களா? டச் பண்ணுற மாதிரி போடக்கூடாது. நல்லா புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு 6 விதிகள் தான் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். வடமேற்கில் யார் இருக்கார்? கேது பகவான். அப்போ அந்த கேது பகவான் குடியிருக்கிற இடத்துல கழிவுநீர் தொட்டி தாராளமாக நம்ம வைக்கலாம். அது எந்த மாதிரி வைக்கணுங்கிறது, எது எது செய்யக்கூடாது, 6 பாயிண்ட். ஃபஸ்ட் பாயிண்ட், வடமேற்கு பகுதியில் குடிக்கிற தண்ணி தொட்டி கட்டக்கூடாது. கீழ்நிலை தொட்டி, ஸ்டம்ப்பு சொல்கிறோம் இல்லையா, குடிக்கிற தண்ணியை ஸ்டோர் பண்ணி வைக்கிற தொட்டி கட்டக்கூடாது. ஆழ்துளை கிணறு, ஆழ்துளை கிணறுனா போர் வந்து வடமேற்கு பகுதியில் போடக்கூடாது. நம் வீட்டின் 4 மூலைகளிலும் காட்டிலும் மற்ற 3 மூலைகளை விட வடமேற்கு மூலையானது அதிக மேடாக இருக்கக்கூடாது. மற்ற 3 மூலைகளை காட்டிலும் வடமேற்கு பகுதியானது அதிக பள்ளமாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்புறம் இபி பாக்ஸை எந்த காரணத்தை முன்னிட்டோம், இபி வேன் வந்து ரீடிங் எடுக்க வராங்க இல்லையா, மீட்டர் பாக்ஸை கொண்டு போய் வடமேற்கில் வைக்கக்கூடாது. அதுக்கடுத்தது கழிவுநீர், நாம் கட்டக்கூடிய கழிவுநீர் தொட்டியானது எந்த காரணத்தை முன்னிட்டோம், 6வது பாயிண்ட்டு, காம்பவுண்ட் வால் சுவரையும் நம்மளுடைய பில்டிங்குடைய கட்டடம், குடியிருக்கிற கட்டடம் இருக்கு இல்லையா, அதோடைய வெளிப்புற சுவரையும் டச் பண்ணாமல் ஒரு அடி 2 அடி நம்ம கிரவுண்டில் எவ்வளோ காலி இடம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி 1 அடி 2 அடி 3 அடி 4 அடி வரைக்கும் விட்டு தள்ளி கட்டலாம். இடமே இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது எங்கள் வீட்டில், ஓப்பன் ஸ்பேஸ் அதிகம் இல்லை. குடியிருக்கிற வீடு கட்டடத்துக்கும் காம்பவுண்ட் வால்க்கும் இடைப்பட்ட பகுதியில் கழிவுநீர் தொட்டி கட்டுறதுக்கு அதிக இடம் இல்லைன்னா குறைஞ்சது அரை அடி 1 அடி 4 பக்கமாக விட்டு செப்பரேட்டு 4 செவுரு இருக்கணும் அந்த கழிவுநீர் தொட்டிக்கு. அந்த 4 செவுரானது காம்பவுண்ட் வாலையும் தொடக்கூடாது, இந்த பக்கம் இருக்கிற பில்டிங் வாலையும் தொடக்கூடாது. காம்பவுண்ட் வால்க்கு என்ன பேர்? தந்தை சுவர். நம்ம கட்டடத்தின் வெளிப்புற சுவர், அதுக்கு என்ன பேர்? பில்டிங், குடியிருக்க பில்டிங், தாய் சுவர். எந்த காரணத்தை முன்னிட்டும் தாய் சுவரையும் தந்தை சுவரையும் டச் பண்ணக்கூடாது. அந்த காம்பவுண்ட் கழிவுநீர் தொட்டியானது மிடில் இருக்கணும். காம்பவுண்ட் வாலையும் தொடாமல், இந்த பில்டிங்க்கு வெளியில் இருக்க சுவரையும் தொடாமல் ஒரு அரை அடியோ ஒரு அடியோ உங்கள் வசதிக்கு ஏற்ப மாதிரி ஒரு 4 அடியோ, நிறைய ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தால் 4 அடி விட்டு கூட கட்டலாம். இந்த பக்கம் 4 அடி, அந்த பக்கம் 4 அடி, இந்த பக்கம் ஒரு 5-6 அடி விட்டு கட்டலாம். கேதுக்குரிய இடம் அது, கேது பகவானுடைய இடம். கழிவுநீர் தொட்டிக்க வைக்கலாம். ஆனால் காம்பவுண்ட் வாலையும் இந்த பில்டிங்குடைய வெளிப்புற சுவரையும், குடியிருக்கிற பில்டிங் வீடு இருக்குல்லையா, காம்பவுண்ட் வால்குள்ளே என்ன இருக்குது? கட்டிடம், நம்ம குடியிருக்கிற வீடு, அதையும் டச் பண்ணாமல் பார்த்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. டச் பண்ணுற மாதிரி கட்டக்கூடாதுங்கிறத ஆழ் மனசில் பதிவிடும். இப்போ இன்றைக்கி நான் போட்டிருக்க வீடியோ வாஸ்து, வடமேற்கு வாஸ்து வந்து 11, வடமேற்கு பகுதியில் என்ன செய்யக்கூடாதுன்றதை பற்றி நான் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் மிகவும் பயன்படக்கூடிய வீடியோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு நல்ல விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ கட்டிகிட்டே இருக்கிறவங்களுக்கும் சரி, இனி பூமி பூஜை போடுறவங்களும் சரி, இந்த வீடியோவை பார்த்துட்டிங்கன்னா வடமேற்கு பகுதியில் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி கட்டிக்கலாம். போன வீடியோவில் வடகிழக்கு பகுதியில் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. வீடு கட்டுறவங்களுக்கு, இனி கட்ட போகிறவங்களுக்கும் இந்த வாஸ்து பதிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும் வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro Dr. L. மலர்விழி, சென்னை, 9444037356 இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ அனைவருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய மிக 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 பயனுள்ள வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் ஓய்வு நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து நல்ல நல்ல பாடங்களை, நல்ல நல்ல கருத்துக்களை படிச்சுக்கலாம். நீங்கள் மட்டும் சந்தோஷமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டால் போதாது, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை எல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய இந்த யூடியூப் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அடுத்த வாட்டி எடுக்கும்போது இன்னும் சந்தோஷமாக ஹாப்பியாக உங்களுக்கு நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுப்போம். நாங்கள் டீச்சிங் தான் பண்ணுறோம் அந்த யூடியூப் மூலிமா. புரியுதுங்களா? நீங்கள் ஃப்ரீயாக படிச்சுக்கலாம். இந்த யூடியூப்பை பார்த்து நிறைய விஷயங்களை படிச்சுக்கலாம். ஒரு நோட் புக் போட்டும் வரிசையாக நீங்கள் எழுதி வச்சும் படிக்கலாம். இல்லை எழுதுறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை, வேலைக்கு போயிட்டு வரீங்கன்னா 4-5 வாட்டி போட்டு போட்டு கேளுங்க. கேட்க கேட்க வந்து நல்லா ஆழ் மனசில் நல்லா உங்களுக்கு இது பதியும். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும் வாஸ்து பார்க்கணுன்னாலும் திரும்பவும் நான் சொல்கிறேன். நான் Astro Doctor L மலர்விழி, சென்னை, Cell number 9444037356 என்ற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். சீக்கிரமாக நீங்கள் இந்த வகுப்புகள்லாம் ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கணுன்னாலும் என்னுடைய செல்ஃபோன் மூலிமா தொடர்பு கொண்டு படிக்கலாம். நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு டெலகிராம் மூலியமாகவும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு வரோம் அந்த ஜோதிடத்தை. அதனால் விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் டெலகிராம் மூலிமா டீச்சிங்கும் பண்ணுறோம் நாங்கள். ஓகேங்களா? ஜாதகம் பார்க்கணுன்னாலும் வாஸ்து பார்க்கணுன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வளவு நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய Kumaran kp Astrology என்கின்ற இந்த youtube channel பார்த்து சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனியும் இந்த YouTube channel Kumaran KP astrology என்ற யூடியூப் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்ய இருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அன்புடன் முருகன் அடிமை Astro Doctor L. மலர்விழி, சென்னை, Cell number 9444037356. Vetrivel முருகனுக்கு அரோகரா.